ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு ஓபியில் நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபீட் பண்ணுற மதர்ஸ் எல்லாரும் இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். டூ மினிட்ஸ் தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஓபிக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் குழந்தைய வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. குழந்தையோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக லூஸ் மோஷன் போயிட்டே இருக்காங்க. மோஷன் போனதுனால அந்த மோஷன் போகிற இடம் ஃபுல்லாக ரெட் ஆகி ஃபுல்லாக ரேஷஸாக இருக்குது. கேஸ் நிறைய பாஸ் பண்ணுறாங்க. சரியாக வெயிட் ஏற மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்றதான் கம்ப்ளைண்ட். எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தோம், எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து டீட்டெயிலாக ஹிஸ்ட்ரி கேட்கும்போது தான் அந்த அம்மா வந்து ஃபோர் மில்க் மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது குழந்தைக்கு வந்து பால் கொடுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட்லேருந்து வரக்கூடிய பால், அதாவது ஸ்டார்டிங் பால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி வரும். அதை வந்து ஃபோர் மில்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மில்கில் வந்து கார்போஹைட்ரேட் நிறையா இருக்கும், தண்ணி நிறையா இருக்கும். ஏன்னா வந்து பசியோட ஒரு குழந்தை பால் குடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைக்கு தாகமும் இருக்கும், பசியும் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிடைக்கக்கூடிய பால் வந்து நிறைய தண்ணி கலந்த மாதிரி வரும். ஸோ தண்ணி நிறைய குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த தாகம் குறையும். அப்புறம் பொறுமையாக ரிலாக்ஸாக அவங்க பால் குடிப்பாங்க. அதனால இயற்கையாகவே வரக்கூடிய பால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக வரும். அதை தண்ணி பால்னு சொல்லுவோம். அதை வந்து நிறைய பேர் வந்து புளிச்ச பால், அதை வந்து கெட்டுப்போன பால், அதெல்லாம் குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கூட நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய பால் தண்ணி பால், அது ஃபோர் மில்க்னு சொல்லுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திக்காக வந்து பால் வரும். அதை வந்து ஹின் மில்க் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன், ஃபேட் இது ரெண்டும் அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைக்கு அது ரெண்டுமே கிடைக்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு சைடு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு தான் இன்னொரு சைடுக்கு மாற்றணும். நிறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, குழந்தை அழும்போது பால் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. குழந்தை கொஞ்ச நேரம் பால் குடிக்கும். கொஞ்ச நேரம் குடிச்சு முடிச்சுட்டு குழந்தை ரிலாக்ஸ் ஆன உடனே பால் குடிக்கிறதை நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அம்மா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அந்த சைடு பால் குடிச்சு முடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு உடனே இந்த சைடு மாத்துறாங்க. ஸோ இந்த சைடு என்னது ஃபோர் மில்க் மட்டும் தான் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த சைடு மாற்றும் போது திருப்பி இந்த சைடு ஃபோர் மில்க் மட்டும் தான் குடிப்பாங்க. ஸோ ரெண்டு சைடும் ஃபோர் மில்க் மட்டும் குடிச்சோடனே குழந்தைக்கு வயிறு ரொம்பிடும். ஆனால் அதுல என்ன இருக்கு, கார்போஹைட்ரேட்டும் வாட்டர் மட்டும்தான் இருக்கு. ஸோ தண்ணி நிறைய குடிச்சிருப்பாங்க. ஸோ யூரின் நல்லா போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் மட்டும் இருக்கிறதுனால குழந்தைக்கு பசி அடங்காது, செரிமான பிரச்சனை வந்து அதனால லூஸ் மோஷன் ஆகும். ஸோ உங்க குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது நீங்கள் ஃபீட் பண்ண அந்த ஒரு செஷனில் வந்து மாற்றி மாற்றி வந்து நீங்கள் ஃபீட் பண்ணக்கூடாது. ஒரு சைடு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சு அந்த சைடு ஃபுல்லாக எம்டி ஆனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு சைடுக்கு மாற்றணும். ஸோ இந்த விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ எல்லா பேரண்ட்ஸும் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சைடு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு அது எம்டி ஆனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு சைடுக்கு மாற்றணும். அப்போ தான் குழந்தைக்கு ஃபோர் மில்க்கும் கிடைக்கும், ஹின் மில்க்கும் கிடைக்கும், வாட்டரு, கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட்டுன்னு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். குழந்தையோட வெயிட் கெயின் ப்ராப்பராக இருக்கும், டைஜஷன் ப்ராப்பராக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எல்லா மதரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.